ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2026 புத்தாண்டு ராசி பலன் சிம்ம ராசியை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிறகு இருக்கின்ற இந்த புது வருடத்தில் சிம்ம ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம் பார்க்கிறோம். இப்பொழுது வந்து கிரக சஞ்சார நிலைகளினால் வந்து உருவாக்க போகும் வந்து அந்த பலன்களை பற்றி விரிவாக நாம் பார்க்கலாமா வாங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். செய்ய முயற்சிக்கு உண்டான அனுகூலங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் வந்து கருத்துக்களுக்கு வந்து மதிப்பளித்து செயல்படணும். தனவரவுகள் அதிகரிக்கும். மற்றவர்களின் ஆலோசனைகள் சில நேரங்களில் வந்து தெளிவினை வந்து ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். கணவன் மனைவி இடையே வந்து புரிதல் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளின் தேவைகளுக்காக சில செலவுகளை வந்து செய்ய வேண்டிய சூழல் வந்து உருவாகும். மற்றது சொத்துக்கள் சம்பந்தமாக வந்து அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்கள் சாதகமாக கூட உங்களுக்கு முடியும். பலதரப்பட்ட மக்களின் வந்து அறிமுகங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படையும் வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. உடல் சோர்வுகள் நீங்கி வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் வந்து இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழல்கள் மறையும். உங்களுக்கு எதிர்பாராத திடீர் பயணங்கள் மூலம் வந்து புதிய அனுபவங்கள் கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. திட்டமிட்ட பணிகள் முடிப்பதற்குள்ள வந்து இழுபறியான சூழல் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. சகல ஊழியர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மதிப்பு உங்களுக்கு உயரும். எதிர்பார்த்த சில கடன் சார்ந்த உதவிகள் வந்து கிடைக்கக்கூடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் மறையும். மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிய தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு பிறக்கக்கூடும். மற்றது பேச்சுக்களில் வந்து கவனம் வேணும். வியாபாரத்தில் வந்து புதிய திட்டங்களை வந்து உருவாக்குவீர்கள். மற்றது வந்து பொருட்களை வந்து வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் வந்து பொழுது நீங்கள் சற்று கவனத்துடன் தான் இருக்கணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து வெளிநபர்களின் கருத்துக்களால் சில நேரங்களில் வந்து மனசஞ்சலங்கள் வந்து உங்களுக்கு உருவாக்கக்கூடும். குழந்தைகள் இடத்துல வந்து விட்டு கொடுத்து செயல்படணும். பூர்வீக சொத்துக்களால் வந்து சில விரயங்கள் வந்து உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. அதாவது விலை உயர்ந்த பொருட்களின் வந்து சேர்க்கை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற அலைச்சல்கள் வந்து அதிகரிக்கக்கூடும். உடன் இருக்கிறவங்களின் வந்து எண்ணங்களை வந்து புரிந்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். விலகி சென்றவர்களை கூட சந்திப்பதற்கான சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில அலைச்சல்கள் வந்து உருவாகும். வரவுக்கேற்ப செலவுகளும் ஏற்படும். இருப்பிட மாற்றம் குறித்த எண்ணங்கள் மனதளவில் வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மனதில் புதிய தேடல்கள் பிறக்கக்கூடும்.
அதே மாதிரி விளையாட்டுக்களை திறமைகளை வந்து வெளிப்படுத்துவீர்கள். நண்பர்களிடத்துல ஆடம்பரமான பேச்சுக்களை வந்து நீங்கள் தவிச்சு கொள்ளணும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலக்கம், எதிர்பாராத சில பணவரவுகள் வந்து உருவாகும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு பிடிவாத குணத்தினை வந்து தளர்த்தி கொள்ள வேணும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து வந்து நீங்கள் செயல்படணும். குலதெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபட்டீங்கன்னு சொன்னால் மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி செல்வம் வந்து மகிழ்ச்சியும் வந்து உங்களுக்கு பெருகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.